குழந்தை
என் சிச்சிரவுக்கு எட்டியவாறே சபையர்கள் முன்னாலே அம்மாவின் திருவாலயத்திலே, அதாவது என்றென்றைக்கும் மக்களுக்கெல்லாம் கிருபையோடு அருள்பாலித்து கொண்டிருக்கிற என் தாயான முப்புடாதி அம்மன் ஆலயம் இந்த ஆலயம்.
ஆமா சரிதான். என்ன ஆ கொண்டிருக்கக்கூடிய ஆமா ஏப்ப ஆயிரங்கனுடைய ஆலயம்.
ஆமா, ஆயிரங்கோட்டை வெதப்பாதிற்கும் அதிகாரம் பெற்றதோரு இந்த ஆயிரப்பேரி தன்னதியிலே பேசும் தெய்வமாகவே கொலுவிருந்து மக்களை எல்லாம் காத்து ரசித்து வருகிறார்.
சரிதான். ஆமா சரிதான். ஆமா ஆ வருகின்றாள்.
அப்பேற்பட்ட இந்த ஆலயத்திலே கொடை விழாவானது பெரும் விழாவாகவே சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருகிறது.
ஆ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனாலும் முதல் நாள் திங்கக்கிழமை வச்சிருந்தா குடியழைப்பு பாடியிருக்கலாம்.
என்ன சார்? ஏப்பா நம்ம தாத்தா செஞ்சிருக்கலாம்.
தாத்தா இல்லையா, சாஸ்தா, சாஸ்தாவை பிறவி செய்திருக்கலாம்.
ஏ சாஸ்தாவனே. ஆ சரிதான்.
ஆனால் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இரவும் கொடுத்துருக்காங்க.
என்ன? ஆமா எப்ப நமக்கு இந்த ரெண்டு நேரத்து பாட்டு தான்.
ஆமா
ஆ ஆமா.
ஆமா.
ரெண்டு நேரம் கொடுத்துருக்காங்க பாத்துக்கோங்க.
ஆ என்ன?
ஆனாலும் எந்த ஒரு ஆலயத்திலும் வில்லிசை ஒன்று ஆரம்பித்தோமானால் முதல் முதலாக நம்ம யாருக்கு பாடணும்?
ஆமா சா
யாருக்கு யாருக்கு பாடணும்?
யாருக்கு ஐயா?
யாருக்கு ஐயா படிக்கணும்?
தாத்தாக்கு இல்லை ஐயா,
தாத்தாவுக்கு. உங்க தாத்தாக்கு நீ போய் படி. ஆமா.
தாத்தாக்கு இல்ல, சாஸ்தாவிற்கு படிக்க வேண்டும்.
ஆ எப்ப ஹரிகர தர்ம சாஸ்தாவுக்கு படிக்கணும்.
ஏன் அவருக்கு மட்டும் முதல் முதலாக படிக்கிறார்கள்?
என்ன விவரம்?
அதாவது இந்த கலியுகத்திலே நாமெல்லாம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
ஆமா ஆமா. எப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளைகள்.
ஆமா.
சரிதான்.
ஆனால் தர்ம ஞான சாஸ்தா அப்படி கிடையாது.
எப்படி சுவாமி?
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கும் அப்புக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா. எப்படி?
அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட சாஸ்தா வந்து பிறந்தால்தான் சகல தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வந்த மாதிரி.
ஆமா சரிதான். ஆமா
அதனால் ஐயனின் திருக்கதையை நான்கே வார்த்தையில் பிறவி செய்துவிட்டு என் தாயான முப்புடாதி அம்மன் கதையை பாட இருக்கிறோம்.
சரி சரிதான். ஆமையா.
அதாவது உங்க குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி வீட்டிற்கு கொண்டு போய் ஆதரிப்பீர்களோ அதே போன்று எங்கள் ஆறு பேரையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன? ஆமா. ஆ எப்படி ஆதரிப்பீர்களோ ஆமையா.
பாதிமதி மான்மழுவும்
ஆமோ
கங்கையோடு பாம்பணிந்த
ஆமையா.
பார்வதியை மனம் புரிந்த
ஆமோ
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி
ஆமோ சுவாமி.
அச்சுதன் எம்பெருமான் இருகரத்தினாலேந்த
ஆமையோ.
மேதினில்
ஆமோ.
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் மெய்யனாகவே வந்து பிறந்த.
ஆம.